Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் அதிரடியாக 365 பேர் கைது. இந்தியாவுக்கு விமான பாதைகளை மூடியதால் பல கோடிகளை இழந்த அண்டை நாடு. மூன்றாம் உலகப் போரை நிறுத்திவிட்டேன், ஜனாதிபதி ட்ரம்ப் பெருமிதம். இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்பின் வரி விதிப்பால் பாகிஸ்தானுக்கு அடித்த ஜாக்பாட். நியூயார்க் நகரை உலுக்கிய சம்பவம், மக்கள் கூட்டத்தில் இளைஞரின் வெறிச்செயல். காசா திட்டம் குறித்து நெதன்யாகு விளக்கம். குரில் தீவுகளில் சக்தி வாய்ந்த பூகம்பம். இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை நிறுத்திய ஜெர்மனி. நெத்தனியாகுவுக்கு எதிராக இஸ்ரேலில் வெடித்த மக்கள் போராட்டம். பிரேசில் நாட்டில் கோர விபத்து, 11 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பிரேசிலின் மத்திய மேற்கு மாநிலமான மட்டோ குரோச்சோ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பஸ்ஸும் லொரியும் மோதியதனாலேயே ஏற்பட்ட இந்த விபத்தில் 11 பேர் உயிரிழந்ததோடு 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள 12 பேரும் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே குரில் தீவுகள் அமைந்திருக்கின்றது. இந்த தீவின் கடல் பகுதியில் இன்று இரவு 7:33 மணியளவில் இந்திய நேரப்படி சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவாகியுள்ளது என தேசிய நிலதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. குரில் தீவுகளில் 10 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த பூகம்பம் 49.94 டிகிரி வடக்கு அச்சரேகையிலும் 162.70 டிகிரி கிழக்கு தீர்ச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இந்த சக்தி வாய்ந்த பூகம்பத்தால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் காணப்படுகின்றனர். முன்னதாக கடந்த 4ஆம் தேதி ரிக்டர் அளவுகோலில் 6.7 அளவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத ஏற்றுமதிகளையும் ஜெர்மனி நிறுத்தியிருக்கின்றது. காசா நகரை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை அனுமதி வழங்கியதை தொடர்ந்து ஜெர்மனி ஆயுத ஏற்றுமதியை நிறுத்தியிருக்கின்றது. அத்தோடு காசா பள்ளத்தாக்கில் எதிர்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய எந்த இராணுவ ஏற்றுமதிக்கும் ஜெர்மனி அனுமதி அளிக்காது என ஜெர்மன் சான்சலர் பிரெட்ரிச் மேர்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாப்பதற்கான உரிமையை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ள ஜெர்மன் சான்சலர் ஹமாஸ் தனது பிடியிலுள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். பொதுமக்களின் உயிரிழப்புகள் அதிகரிப்பதை இதற்கு மேலும் ஜெர்மனியால் சகித்துக் கொள்ள முடியாது எனவும் ஜெர்மனியின் சான்சலர் குறிப்பிட்டிருக்கின்றார். காசா பள்ளத்தாக்கில் மேலும் கடுமையான நடவடிக்கைகளுக்காக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி தொடர்பில் அவர் கவலையை வெளியிட்டிருக்கின்றார்.
காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டம் என்பது ஆக்கிரமிப்பு அல்ல என இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகு அறிவித்திருக்கின்றார். அது காசாவை ஹமாஸ் அமைப்பிடமிருந்து விடுதலை பெறச் செய்யும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முன்னதாக காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கின்றது. காசாவில் ஏற்கனவே 75% பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் இஸ்ரேல் வைத்துள்ள நிலையில் மீதமுள்ள பகுதிகளையும் கைப்பற்ற பிரதமர் நெத்தனியாகு உத்தரவிட்டிருக்கின்றார். எனினும் இந்த முடிவை இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் விமர்சித்திருக்கின்றார்கள். அத்துடன் இது பணைய கைதிகளை ஆபத்தில் தள்ளும் செயல் என கூறி இஸ்ரேலிய மக்களும் நெத்தனியாகுக்கு முடிவை எதிர்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தனது திட்டம் குறித்து தமது எக்ஸ் தள பதிவில் விளக்கம் அளித்திருக்கின்றார். அதன்படி நாம் காசாவை ஆக்கிரமிக்கவில்லை, மாறாக காசாவை ஹமாஸிடமிருந்து விடுவிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காசாவில் இராணுவ நடவடிக்கைகளை தடுத்து அமைதியான நிர்வாகத்தை நிறுவுவதற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாலஸ்தீன அதிகார சபை, ஹமாஸ் அல்லது வேறு எந்த பயங்கரவாத அமைப்பும் அந்த பகுதியில் இருக்காது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சூளுரைத்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் காசாவில் பயங்கரவாத தாக்குதல்களை தற்பொழுது நடத்தி கொடூரமாக கொலை செய்து வருகிறது. நியூயார்க்கின் டைம் சதுக்கத்தில் மக்கள் கூட்டத்தின் நடுவே இளைஞர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவத்தில் மூவர் காயங்களுடன் தப்பியுள்ளதாக போலீசார் உறுதி செய்திருக்கின்றனர். நியூயார்க் நகரத்தின் மையப்பகுதியிலுள்ள சுற்றுலா தலத்தில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவத்தில் 18 வயதுடைய ஒரு பெண்ணும் 19 மற்றும் 65 வயதுடைய 2 ஆண்களும் காயமடைந்திருக்கின்றனர். ஒரு தகராறை அடுத்து வன்முறை எதிர்வினையாக இந்த தாக்குதலை அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்துடன் 17 வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 2 ஆண்களின் காலில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஒரு பெண்ணின் கழுத்தில் துப்பாக்கி குண்டு பாய்ந்திருக்கின்றது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை 1 மணிக்கு பிறகு மன்ஹாட்டனில் உள்ள மேற்கு 44வது தெரு மற்றும் 7வது அவென்யூவில் போலீசார் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். தாக்குதலில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட அனைவரும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. சம்பவத்தின் பொழுது திடீரென்று துப்பாக்கி சத்தம் கேட்கவும் மக்கள் கூட்டம் சிதறி ஓடியிருக்கின்றது. சில நாட்களுக்கு முன்னர் மன்ஹாட்டனில் ஒரு துப்பாக்கிதாரியால் மற்றொரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு அந்த நபர் தன்னை தானே சுட்டுக்கொண்டு உயிரை மாய்த்து கொண்டார். NFL தலைமையகம் அமைந்துள்ள அலுவலகங்களில் 27 வயதான சேன் தமுரா என்பவர் திடீரென்று துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 4 பலியாகினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினை நேரில் சந்திக்க இருப்பதை உறுதி செய்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கவிருந்ததை தடுத்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை விளாடிமிர் புடினுடன் ட்ரம்ப் நேரில் சந்தித்து உக்ரைன் போர் தொடர்பில் விவாதிக்க இருக்கிறார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதே இந்த சந்திப்பின் நோக்கமாக காணப்படுகின்றது. அது மாத்திரமன்றி போரை முடிவுக்கு கொண்டு வர இரு தரப்பினரும் தங்கள் பிரதேசத்தை விட்டுக் கொடுக்கும் மனநிலைக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் ட்ரம்பால் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஒரு அடிநிலத்தையும் விட்டுத்தர முடியாது என்றே உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி அழுத்தம் திருத்தமாக பதிலளித்திருக்கின்றார். இப்படியான ஒரு நெருக்கடியிலும் என்பதாலேயே இந்த சந்திப்பில் செலன்ஸ்கி கலந்து கொள்வதை புடின் எதிர்த்திருக்கின்றார். அது மாத்திரமன்றி கிரிமியா போன்ற உக்ரைன் பிராந்தியங்களை கைப்பற்றுவதே புடினின் நோக்கமாகவும் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் புடினுடன் இதுவரை சந்திப்பு முன்னெடுக்கப்படாத நிலையிலும் தாம் தலையிடவில்லை என்றால் உக்ரைன் ரஷ்ய போர் மூன்றாம் உலகப் போராக வெடித்திருக்கும் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். மூன்றாம் உலகப் போரை நிறுத்திவிட்டேன், உலகப் போர் அச்சுறுத்தல் இனி இல்லை என்றே ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அலாஸ்கா மாகாணத்தில் எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலாற்று சிறப்புமிக்க இந்த சந்திப்பு நடப்பதாக ட்ரம்ப் உறுதி செய்திருக்கின்றார். ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள நிலப்பரப்புகளை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு ட்ரம்ப் கடைசியில் வருவார் என்பதுடன் ரஷ்யாவுக்கு சாதகமான முடிவையே ட்ரம்ப் எப்பொழுதும் முன்னெடுப்பார் என்பதாலேயே உக்ரைன் தனது நிலத்தை ஒருபோதும் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு விட்டுத்தராது என செலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், ரஷ்யாவை அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், ரஷ்யாவை இந்த போரை தொடங்கியது, அதனால் அவர்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என செலன்ஸ்கி சமூக ஊடக பதிவு ஒன்றில் தெரிவித்திருக்கின்றார். இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்திய ஒரு நாளுக்கு பிறகு ஏப்ரல் 24ஆம் தேதி பாகிஸ்தான் இந்திய விமானங்களுக்கு தனது வான்வெளியை மூடியது. குறித்த செயலால் 2 மாதங்களில் பாகிஸ்தான் 4.10 பில்லியன் பாகிஸ்தான் ரூபாய், அதாவது இந்திய மதிப்பில் 127 கோடி இழப்பை சந்தித்துள்ளதாக வெள்ளிக்கிழமை அந்த நாட்டின் தேசிய சட்டமன்றத்தில் பகிரப்பட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கோரிக்கையின்படி இந்திய விமான நிறுவனங்களுக்கு சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட இந்திய விமானங்களுக்கான வான்வழி மூடப்பட்ட பின்னர் ஏப்ரல் 24 முதல் ஜூன் 30, 2025 வரை இழப்புகள் ஏற்பட்டன. பாகிஸ்தானின் இந்த அதிரடி நகர்வால் சுமார் 100 முதல் 150 இந்திய விமானங்கள் பாதிக்கப்பட்டன. இழப்புகள் இருந்த போதிலும் பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையத்தின் ஒட்டுமொத்த வருவாய் 2019இல் $508 இருந்து 2025இல் $760 அதிகரித்திருந்தது. மேலும் வான்வழி கட்டுப்பாடுகள் மத்திய அரசின் அதிகார வரம்புக்குள் வரும் என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் விளக்கம் அளித்திருந்தது. அது மட்டுமன்றி நிதி இழப்புகள் ஏற்படும் அதே வேளையில் இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆகியவை பொருளாதார கருத்தில் முன்னுரிமை பெறுகின்றன என்றும் அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 2019இல் எல்லை தாண்டிய பதற்றங்கள் காரணமாக வான்வெளி மூடப்பட்ட பின்னர் பாகிஸ்தான் $54 மில்லியன் இழப்பை சந்தித்தது. பாகிஸ்தான் வான்வெளி தற்பொழுதும் இந்திய விமானங்களுக்கு மூடப்பட்டிருக்கின்றது. ஆகஸ்ட் கடைசி வாரம் வரை இந்த நடவடிக்கை அமுலில் இருக்கும் என்றே கூறப்படுகின்றது. இதேபோன்ற நடவடிக்கையில் இந்திய வான்வெளியும் பாகிஸ்தான் விமான சேவைகளுக்கு தடை விதித்திருக்கின்றது.
இஸ்ரேலில் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக மக்கள் வீதிகளில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் உடனடியாக சண்டை நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா முழுவதையும் படைபலத்தால் ஆக்கிரமித்து இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கச் செய்ய திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேல் முக்கிய அமைச்சர்கள் அளவிலான கூட்டத்தில் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டத்துடன் அந்த நாட்டின் அமைச்சரவையால் இன்றுடன் ஒப்புதல் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டத்தால் பிணை கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் மக்கள் உயிருக்கு ஆபத்து நேரலாம் என்று இராணுவம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் இத்திட்டத்திற்கு பொதுவெளியில் எதிர்ப்பலை கடுமையாக வீசுவதுடன் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு திட்டத்திற்கு ஏற்கனவே சர்வதேச சமூகத்தால் எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் உள்நாட்டிலும் அரசுக்கு எதிராக மக்கள் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து இஸ்ரேல் அரசுக்கு எதிராக மக்கள் தலைநகர் டெல் அவிவ் வீதிகளில் திரண்டு நேற்று இரவு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த பேரணி மற்றும் போராட்டத்தில் சுமார் 10 லட்சம் பேர் வரை பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் சிறைபிடிக்கப்பட்டவர்களில் அங்கு எஞ்சியுள்ள 50 பேரையும் மீட்டுக் கொண்டு வர போராட்டக்காரர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த பேரணி மற்றும் போராட்டத்தில் சுமார் 1 லட்சம் பேர் வரை பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் சிறைபிடிக்கப்பட்டுள்ளவர்களில் அங்கு எஞ்சியுள்ள 50 பேரையும் மீட்டுக் கொண்டு வர போராட்டக்காரர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஹமாஸால் பல பிணை கைதிகள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கையானது இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தலைமைக்கு இடையிலான தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தையால் நடைபெற்ற முன்னேற்றங்களாகும். இந்த நிலையில் அதே பாணியில் சண்டை நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பிணை கைதிகளை மீட்க கோரிக்கை வலுத்திருக்கின்றது. இதற்காக காசாவில் உடனடியாக சண்டை நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன நடவடிக்கை என்ற குழுவை தடை செய்வதற்கான பிரித்தானியாவின் முடிவை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் 365க்கும் மேற்பட்டவர்களை லண்டன் போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கருப்பு மற்றும் வெள்ளை பாலஸ்தீன ஸ்கார்ப்களை அணிந்து பாலஸ்தீன கொடிகளை அசைத்து காசா ஆதரவு முழக்கங்களை எழுப்பிய போராட்டக்காரர்கள் இனப்படுகொலையை எதிர்க்கிறேன், பாலஸ்தீன நடவடிக்கை குழுவுக்கு ஆதரவளிக்கிறேன் போன்ற வாசகங்களுடன் பதாதைகளையும் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். காசாவில் இனப்படுகொலை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று இஸ்ரேல் கூறி வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் அங்கே மனிதாபிமான உதவிகளை கூட உள்ளே விடாமல் பட்டினியால் வாடும் மக்கள் மீது குண்டுகளை வீசி கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்திற்கு அருகில் கூடியிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை போலீசார் வெளியேற்ற முயற்சி செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் வெட்கக்கேடு என போலீசாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டக்காரர்கள் முழக்கமிட்டிருக்கின்றனர். மேலும் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை ஆதரித்ததற்காக 365 பேரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
அதிகாரிகள் மீதான தாக்குதலுக்காக 5 பேர் உட்பட பிற குற்றங்களுக்காக 7 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கடந்த ஜூலை மாதம் பாலஸ்தீன நடவடிக்கை குழுவில் சிலர் இஸ்ரேலுக்கு பிரித்தானியாவின் ஆதரவை எதிர்த்து ரோயல் விமானப்படை தளத்துக்குள் நுழைந்து விமானங்களை சேதப்படுத்தியதை அடுத்து பிரித்தானிய அரசாங்கம் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் பாலஸ்தீன நடவடிக்கையை தடை செய்திருக்கின்றது. இதனால் அந்த அமைப்பில் உறுப்பினராக இருப்பதும் குற்றச்செயலாக பார்க்கப்பட்டது. அப்படியானவர்கள் கைது செய்யப்பட்டால் 14 ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனைக்கு விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே அந்த அமைப்பில் நிறுவனங்களில் ஒருவர் கடந்த வாரம் தடைக்கு எதிராக சட்டப்பூர்வ சவாலை கொண்டு வருவதற்கான முயற்சியில் வெற்றி பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எதிராக ஜனாதிபதி டிரம்பின் 50% வரி விதிப்பால் பாஸ்மதி அரிசி ஏற்றுமதி உட்பட பாகிஸ்தான் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை அடைய இருக்கின்றது. இந்திய வர்த்தகர்கள், குறிப்பாக பஞ்சாப் மற்றும் ஹரியானாவின் பாஸ்மதி விவசாயிகள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் மிகவும் கவலையுடனும் நிச்சயமற்ற தன்மையுடனும் காணப்படுகின்றனர். அரசாங்கம் இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வர உதவும் என்று நம்புகிறார்கள். ரஷ்ய எண்ணெய் விவகாரத்தில் 25% அபராதம் விதிக்கப்பட்டதற்கு முன்பு இந்தியா மீது ட்ரம்ப் நிர்வாகம் 25% வரி விதித்திருந்தது. இதனால் அமெரிக்கா இறக்குமதி செய்யும் இந்திய பொருட்களுக்கான வரி 50% அதிகரித்தது. எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் இந்த 50% வரி அமுலுக்கு வருகிறது. தற்பொழுது இந்தியா மீதான இந்த 50% வரியானது பாகிஸ்தானுக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றது. இது அமெரிக்க சந்தையில் இந்தியாவை விட பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய முன்னிலையை அளிக்க இருக்கின்றது. பாகிஸ்தானுக்கு வெறும் 19% வரி மட்டுமே ட்ரம்ப் நிர்வாகத்தால் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அமெரிக்காவில் இந்தியாவின் பாஸ்மதி அரிசிக்கு பாகிஸ்தானை விட 31% அதிகமாக வாடிக்கையாளர்கள் செலவிட நேரும். பாகிஸ்தான் வர்த்தகர்கள் ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து ஆர்டர்களை பெறத் தொடங்கியிருக்கின்றனர். ஆனால் விலை வேறுபாடு காரணமாக இந்திய வர்த்தகர்களால் பேரம் பேசக்கூட முடியவில்லை. இது இந்திய பொருளாதாரத்திற்கு கடும் பின்னடைவாக மாறியிருக்கின்றது. 1121 மற்றும் 1509 போன்ற பிரபலமான அரிசி ரகங்களின் விலைகள் ஏற்கனவே குவிண்டாவுக்கு 4500 ரூபாவிலிருந்து 3500 ரூபாவாக குறைந்துள்ள நேரத்தில் ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு வெளியாகியிருக்கின்றது. பாகிஸ்தான் இந்த வாய்ப்பை மொத்தமாக பயன்படுத்தும் என்றால் விலைகள் 3000 எட்டக்கூடும் என்ற அச்சம் காணப்படுகின்றது. அத்தகைய சூழ்நிலையில் ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு இந்திய வர்த்தகர்களுக்கு பேரிடியாக இருக்கும் என்று அச்சம் எழுந்திருக்கின்றது. வரி விவகாரத்தில் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்குள் அமெரிக்கா இந்தியா இடையே ஒருமித்த கருத்து எட்டாவிட்டால் விவசாயிகள் பாஸ்மதி பயிரிடுவதை விட்டுவிட்டு சாதாரண அரிசிக்கு திரும்புவார்கள் என்று பஞ்சாப் மாகாண விவசாயி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் $1200 வாங்கப்படும் ஒரு டன் பாஸ்மதி அரிசி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டால் கூடுதலாக $600 செலவாகும். அதே நேரத்தில் பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்ய $228 மட்டுமே கூடுதலாக செலவாகும். அது மாத்திரமன்றி தேங்கியுள்ள சரக்குகளை விற்பனை செய்யவும் முடியாத நெருக்கடி மில்லுரிமையாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.